இதுல கைத்தொழில் மட்டும்தான் வந்திருக்குது. சரியா? எத்தனை மார்க்ஸுக்கு? நூத்தி அறுபது மார்க்ஸ் உள்ள பேப்பர்ல அஞ்சு மார்க்ஸுக்கு தான் கேள்வி வந்துச்சு. ஆகவே அடுத்த முறை இதுல நிறைய வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கடன், பைத்துல் மால், பொருளாதார பிரச்சனை, காப்புறுதி சம்பந்தமான கேள்விகள் வந்துச்சு. சரியா? ரைட். அப்ப இங்க கைத்தொழில் வந்திருக்குது. ஆகவே இங்க நாங்க நிறைய கேள்விகளை இதுல இருபது மார்க்ஸுக்கு அல்லது முப்பது மார்க்ஸுக்கு நீங்க ரெடி ஆகணும். பாருங்க தலைப்ப, கோட்பாட்டு ரீதியான அடிப்படைகள், நடைமுறை சார்ந்த அடிப்படைகள் அப்படிங்கிறதான இஸ்லாமிய பொருளாதாரத்துல கோட்பாட்டு ரீதியான அடிப்படைகள், நடைமுறை பொருளாதாரத்துல சிறப்பம்சம் இன்னொரு டாபிக் இருக்குது. பொருளாதார பிரச்சனைகளும் அதுக்கான தீர்வுகளும் உண்டு இன்னொரு தலைப்பு. அனுமதிக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட வர்த்தக முறை, செல்வ பங்கு. இந்த கடைசியா நான் ஆறாவதா போடுறது பெரும்பாலும் எக்ஸ்ட்ரா டாபிக்கா நீங்க நினைச்சுக்கணும். சரியா? எக்ஸ்ட்ரா டாபிக்கா நீங்க நினைச்சுக்கொண்டா போதும். மேல உள்ளதை கூட பாருங்க. மறுக்க இதை பெருசாக்கி காட்டுறேன்னு பாத்துக்கிடுங்க. ஓகே, முஆமலாத்துல நீங்க ரெடியாக வேண்டிய தலைப்புகள். சரியாமா? ரைட். இந்த இது கோட்பாட்டு ரீதியான அடிப்படைகள், நடைமுறை சார்ந்த அடிப்படைகள். ஓகே, அடுத்தது வந்து பொருளாதாரத்தின் சிறப்பம்சம், பொருளாதாரத்துல பிரச்சனைகளும் தீர்வுகளும், அனுமதிக்கப்பட்ட தடை செய்யப்பட்ட பொருளாதார வர்த்தகம். இவைகள்ல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சு இதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க அடுத்த விஷயம். சரியா? ரைட், ஓகே. அப்ப இந்த தலைப்பு உங்களுக்கு சரி என்று நான் நினைக்கிறேன். சரிதான புள்ளைகள்? ரைட். அப்ப நாங்க அடுத்ததுக்கு போறோம், எட்டாவது தலைப்புக்கு போறோம், முனாகஹாத். சரியா? திருமண வாழ்க்கையோடு தொடர்பான பகுதி. ரைட். இதுலயும் கூட கேள்வி வந்துக்குது இல்லையா? இருபத்தி மூணுக்கு வந்துக்குது, இருபத்தி நாலுக்கு வந்துக்குது. திருமணத்தின் முக்கியத்துவம், வாரிசுரிமை சம்பந்தமான கேள்வி, உணவு உட்கொள்ளும் நோக்கம், ஆடை தடுக்கப்பட்ட ஆடை ஒண்ணு, தடுக்கப்பட்ட மாமிசம், திருமணத்தின் நோக்கம், தலாக்கின் வகை, பத்து, இருபது, இருபத்தெட்டு, முப்பத்தெட்டு. சரியா? முப்பத்தெட்டு, நாற்பது மார்க்ஸுக்கு கேள்வி வந்திருக்கு. திருமண சம்பந்தமா முனாக்கஹாத்துல நாற்பது மார்க்ஸுக்கு கேள்வி வந்திருக்குது. சில நேரங்கள் அடுத்த முறை இதுல குறையலாம், பத்து மார்க்ஸுக்கோ அஞ்சு மார்க்ஸுக்கோ வரும். ரைட். இருந்தாலும் நாங்க ரெடி ஆகுவோம். விவாகரத்து, டிவோர்ஸ் சம்பந்தமா, அர்கானு நிக்கா, திருமணம் செல்லுபடியாவதற்கான நிபந்தனைகள், மணமகன் மணமகள் நீதிதானே, பலதார மணம், இது கொஞ்சம் டார்கெட் பண்ணுங்க பலதார மணத்தை. சரியா? பிள்ளைகளோட கடமைகள். சரியா? பிள்ளைகளோட கடமைகள் வந்துட்டு ஓகே, அது வராது பாருங்க. நான் அப்ப நாங்க பார்த்தோமே, பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வந்துட்டு இங்க பெற்றோரது கடமைகள் வரணும், மாத்திக்கொள்ளும். பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை அல்லது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு அதை சேர்த்து கொண்டா சார். ரைட். அதே போல உறவினர்கள், அயலவர்கள், வீடு பற்றி இஸ்லாத்துல நோக்கம் போட்டிக்கிறார். சரியா? வீடு பற்றி போட்டிக்கிறார், இத்தாவையும் சேர்த்திக்கிறார். ஆகவே முக்கியமான தலைப்புகள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. விவாகரத்து, அர்கானுனிக்கா, பலதார மணம், இதுல நீங்க போட்டுக்கொள்ளுங்க கணவன் மனைவி, அது மாதிரி பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அது பெரும்பாலும் வந்துட்டது, போன முறைக்கு முத முறை அடிக்கடி வந்திக்குது, இதான் நான் போட்டிட்டேன். ரைட், வீடு இதானு போட்டு. சரியா? ரைட், இப்ப நாங்க ஓகே எட்டாவது யூனிட்டும் ஹலாஸ் முடிச்சாச்சு. எட்டாவது யூனிட் நாங்க புள்ளல் முடிச்சாச்சு. இப்ப வாங்க, இப்ப நாங்க போறோம் ஆஹ் ஒன்பதாவது யூனிட் சமூக வாழ்வு. கட்டாயம் பார்க்க வேண்டிய இன்னொரு தலைப்பு. இதுல பாருங்க, ஒவ்வொரு முறையும் கேள்வி வந்திக்குது. இருபது மார்க்ஸ், பத்து, இருபது, முப்பது மார்க்ஸுக்கு வந்திருக்குது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் முப்பது மார்க்ஸுக்கு, அது அதுக்கு முதல் வருஷம் இருபது மார்க்ஸுக்கு வந்திருக்குது. கேள்விகளை வாசிக்கொள்ளுங்க, பார்த்துட்டோம் நாங்க. ஓகே, சமய சமூக நல்லிணக்கத்தின் அடிப்படை, இந்த ரெண்டும் இல்லாத வேற தலைப்பு எங்க போட்டா சார். சரியா? ரைட், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு செலக்ட் பண்ணுங்க. இஸ்லாமிய சமூகத்தின் பண்புகள் மார்க் பண்ணிக்கொள்ளுங்க புலக. பெண் உரிமை, மனித உரிமை, சமூக வாழ்வின் முக்கியத்துவம், தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படும். இப்படியான தலைப்பு கொஞ்சம் சரியா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா மனசுல பட்டதுகள் இவைகள் வரலாம் சொல்லேலாம். சரியா? ரைட், இவைகளை நீங்க மார்க் பண்ணிக்கொண்டா சரி. ரைட், அப்ப இந்த தலைப்பு நீங்க எதிர்பார்க்கிற தலைப்புக்குள்ள இருக்கு. சரியா புலகள்? ரைட், அப்ப முனாஃபகத்தும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கலுங்க. சமூக வாழ்வையும் இந்த பாடம் சமூக வாழ்வும் பாத்துக்கலுங்க. ரைட், இப்ப நாங்க போக போறோம் கடைசி தலைப்புக்கு, வரலாறு. சரியா? கொஞ்சம் மீக்குது, நாம பார்ப்போம். பத்தாவது யூனிட் நிறைய இடங்கள்ல படிப்பிக்கிறது இல்லை, ஆனா இதுல கட்டாயம் கேள்வி வரும். சரியா? இதுல பாருங்க, வரலாறு பத்து, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு மார்க்ஸுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வந்தீங்க. சரியா? இதுல பாருங்க, இலங்கை இஸ்லாம் அறிமுகம் அஞ்சு மார்க்ஸுக்கு வந்தீங்க. அவை மாறி மாறி மாறி. ரைட், இப்போ உங்களுக்கு வரலாம் நபீட வரலாறு, ரகசிய பிரச்சாரம், பகிரங்க பிரச்சாரம், உடன்படிக்கைகள், நபி அவங்க செஞ்ச உடன்படிக்கை, ஜாகிலியா காலம், அரபிகளது வருகையும் இஸ்லாத்தின் பரவல். இது இலங்கையில முஸ்லிம்களின் பங்களிப்பு. இந்த ரெண்டும் ஷுவரா, இந்த ரெண்டு எப்படியும் வரும், அடிக்கடி இதுல வரும். சரியா? அவை இந்த தலைப்புகளை கொஞ்சம் மறுக்க நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க பிள்ளைகள். இதுல இருந்து ஆரம்பிங்க. திருப்பி சொல்றேன்னு பாத்துக்கொள்ளுங்க. நபியின் வரலாறு, உடன்படிக்கைகள், ஜாகிலியா காலம், அரபிகளது வருகையும் இஸ்லாத்தின் பரவலும் முஸ்லிம்களது பங்களிப்பு. சரிதானே? இதுகளை கொஞ்சம் ரெடி பண்ணி கொள்ளும். ஓகே, ரைட், இப்போ நாங்க அடுத்த தலைப்புக்கு அடுத்த விஷயத்துக்கு போறோம். முடிஞ்சு. இதுல நான் கொஞ்சம் போட்டிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு சொன்னேன் இது கிளியரா விளங்காது, நான் சும்மா போட்டிக்கிறேன். பத்து யூனிட்டையும் போட்டிக்கிறேன். சரியா? அதாவது பத்து பாடம். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு எப்படி மார்க்ஸ் வந்திருக்குதுன்னா, முதலாவது டாபிக்ல சைஃபர் மார்க்ஸ் வந்து இல்லை. சரியா? முதலாவது டாபிக்ல வந்து ஜீரோ. ரெண்டாவது டாபிக்ல வந்து நாற்பது மார்க்ஸுக்கு கேள்வி வந்திருக்கு. சரியா? மூணாவது டாபிக்ல வந்து அதாவது குர்ஆன் ஹதீஸ் இருபத்தஞ்சு மார்க்ஸுக்கு. நாலாவது டாபிக் வந்து துணை மூலாதாரத்துல வந்து சரியா பதினஞ்சு மார்க்ஸ். அஞ்சாவது டாபிக் வந்து இபாதத்துல இருபது மார்க்ஸ். ஆறாவது ஆன்மீக வாழ்வு வந்து இல்ல. ஏழாவது வந்து ஆஹ் பொருளாதாரம் அதுல பத்து மார்க்ஸ். எட்டாவது முஆமலாத் வியாபார கொடுக்கல் வாங்கல இருபது, அங்கிட்டு வந்து சமூக வாழ்வுல ரெண்டு, அங்கிட்டு வரலாறுல இருபத்தி எட்டு மார்க்ஸ் வந்து. இது வந்து இப்ப ஒட்டுமொத்தமா பார்த்தா புள்ளிகள் பார்த்துக்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல பன்னெண்டாம் ஆண்டு கைட்ல இருந்து அறுபத்தி ரெண்டு மார்க்ஸுக்கு அறுபத்தி ரெண்டு வீதம் கேள்வி வந்துச்சு. நூறு மார்க்ஸுக்கு கேள்வி வந்துக்குது அறுபத்தி ரெண்டு வீதம். சரியா? ஆஹ் அறுபது மார்க்ஸுக்கு பதிமூணாம் ஆண்டுல இருந்து வந்துக்குது முப்பத்தெட்டு வீதம். அப்ப பதிமூணாம் ஆண்டுல இருந்து கேள்வி குறைவாகவும் பன்னெண்டாம் ஆண்டு கைட்ல இருந்து கேள்வி கூட வந்துக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. மொத்த புள்ளின்னு போட்டிக்கிறான் எட்டு கேள்வி தானே, ஒரு கேள்விக்கு இருபது மார்க்ஸ். ரைட், இது சும்மா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் போட்டது முதலாவதுல ரெண்டு மார்க்ஸ் வந்துருக்கு முதலாவது யூனிட்ல, ரெண்டாவது யூனிட்ல இருபத்தி மூணு மார்க்ஸ், மூணாவது யூனிட்ல குர்ஆன் ஹதீஸ்ல பதினெட்டு, நாலாவதுல பத்து, அஞ்சாவதுல பத்து, ஆறாவதுல வந்து இல்ல ஆன்மீக வாழ்வு வரல, ஏழுல இருபது, எட்டுல இருபது, ஒன்பதுல முப்பது, முனாக்கஹாத்துல முப்பது. சரியா? சமூக வாழ்வுல முப்பது, அடுத்ததுல வந்து இருபத்தி ஏழு. கடைசி டாபிக்கை பாருங்க, ஃபுல் மார்க்ஸ் கேள்வி வருது வரலாறு. ரைட், அடுத்தது புள்ளகள் இதை வீதத்தை பார்த்தா பன்னெண்டாம் ஆண்டுல நாற்பது வீதம், பதிமூணாம் ஆண்டுல அறுபது வீதத்துக்கு வந்து அதுல ஆப்போசிட்டா கேள்வி தயாரிச்சுக்கலாம். ரைட், கொஞ்சம் பார்த்துக்கணும். ரைட், அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பிட்டு போட்டுக்கிறாங்க, அது விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நான் தயாரிச்சது உங்களுக்கு விளங்குமோ தெரியா, இதை மட்டும் பாருங்க. முதலாவது யூனிட்ல வரல, ஆக எங்களுக்கு யோசிக்கலாம் முதலாவது யூனிட்ல ஒரு கேள்வி ஒன்று எங்களுக்கு எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சரியா? கொஞ்சம் கொஞ்சம் நான் பாடுறேன். முதலாவது யூனிட்ல இருந்து கேள்வி வரலாம். ரெண்டாவது யூனிட்ல பதினாறு, மூணாவதுல இருபத்தி ஏழு, நாலாவதுல பதினெட்டு, அஞ்சாவதுலயும் கூட கேள்வி எடுக்கலாம். சரியா? இதுலயும் இது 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 வந்து ஏ என்று சொன்னா இதை வந்து பி என்று சொல்லு. ரைட்டா? இதே மாதிரிதான் சி டி. சரியா? இதுவும் கூட. அப்ப நீங்க இங்க இப்படியே போடுங்களேன், ஏ ஏ ஏ. சரியா? அப்ப முதலாவது யூனிட் கட்டாயம் எதிர்பார்க்கலாம் கூட மார்க்ஸ். அதே போல அஞ்சாவது யூனிட் கூட மார்க்ஸ், அதே போல ஏழாவது யூனிட் கூட மார்க்ஸ். சரியா? எட்டாவது யூனிட்ல கூட எடுத்துக்கிறாங்க, ஒன்பதாவது யூனிட், பத்தாவது யூனிட்ல குறைச்சிக்கிறாங்க. சரியா? ஆகவே பத்தாவது யூனிட். அப்ப நீங்க ஒண்ணு அஞ்சு ஏழு பத்து. சரியா?
பதினையாயிரத்தி எழுநூத்தி பத்தை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த டாபிக்ஸ்ல இருந்து கூட கேள்வி எடுக்கலாம். சரியா? பதினையாயிரத்தி எழுநூத்தி பத்து முதலாவது யூனிட்ல இருந்து அஞ்சாவது ஒன்னு அஞ்சு ஏழு பத்து இதுல இருந்து கூட கேள்விகள் வரலாம். ஏன்னா போன முறை இதுல எல்லாம் குறைவா மார்க்ஸ் வந்திருக்குது. சரியா? இதெல்லாம் குறைவா வந்திருக்கிறதால இதை கொஞ்சம் கூட ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்க கொஞ்சம் கூட கவனம் செலுத்தணும். சரியா பிள்ளைகள்? ரைட், பாத்துக்கணுங்க. அடுத்தது அடுத்ததுக்கு நான் வரேன். இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் ஆண்டுல இருந்து அறுபத்தி ஆறு மார்க்ஸுக்கு நாற்பத்தொரு வீதம், பதிமூணாம் ஆண்டுல இருந்து ஐம்பத்தொரு வீதம் மொத்த கேள்வி மார்க்ஸ். ரைட், இதுல ஐம்பத்தி ஒன்பது, ஓகே, அறுபது நாற்பது சரிதானே? அடுத்தது பார்ப்போம். இந்த போட்டிக்கிறேன் பாருங்க, சும்மா போட்டிக்கிறேன், இது சும்மா அனலைசிங் கொண்டு. இருபத்தி ஒண்ணுல பன்னெண்டாம் ஆண்டுல முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வீதம், ஒரு அறுபத்தி ரெண்டு வீதம். இதை கொஞ்சம் பாருங்க. ஆனா அடுத்த முறை கொஞ்சம் கொலை கூட்டிக்கிறாங்க. சரியா? முப்பத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தஞ்சு. சரியா? அது மாதிரி இங்க பாருங்க, அறுபத்தெட்டு அறுபது அறுபத்தஞ்சு முப்பத்தி எட்டு. இது குறைச்சி வரணும், ஆனா கொஞ்சம் கூட வந்துட்டு. ஓகே, சும்மா பார்த்தா அப்ப நான் சும்மா கெஸ் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து நாற்பத்தி அஞ்சு மார்க்ஸுக்கு கேள்வியும் செகண்ட் இயர்ல இருந்து அறுபத்தஞ்சு மார்க்ஸுக்கு கேள்வியும் வரலாம். கெஸிங். சரியா? வரலாம்னு போட்டிக்கிறோம். இது சும்மா ஒரு அனலைஸ். இது இந்த ஸ்டைல தான் எடுக்கிறேன்னு இல்ல, ஒரு ஐம்பது அறுபது நாற்பது அல்லது ஆஹ் ஐம்பது ஐம்பது அப்படித்தான் வரும் அந்த அமைப்புல. சும்மா நான் பார்த்தேன் எவ்வளவு வீதம் கேள்வி எடுக்கிறாங்கன்னு ஒரு அனலைஸ் ஒன்று பண்ணிடணும். சரியா பிள்ளை? ரைட், அது அவங்களுக்கு அவ்வளவுக்கு தேவையில்ல. இப்ப வருவோம் இந்த ஐக்கு. சரி, இதுதான் முக்கியம், இது முக்கியம். போட்டோ பிடிச்சு கொள்ளுங்க. ஆஹ் இந்த வந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இது வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல முதலாவது யூனிட்ல பெருசா கேள்வி வந்தது இல்ல. சரியா? இதுதான் நீங்க அனலைஸ் பண்ணணும். இந்த மூ இந்த வருஷத்துலயும் இந்த மூணு ஃபர்ஸ்ட் யூனிட்ல வரல. ஆகவே ஆஹ் முதலாவது யூனிட்ல இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு கேள்வி கூட வரலாம். இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நான் ரெண்டாவது யூனிட் கொஞ்சம் பாடப்பரப்பு கூட இருக்கிறதால இருபது மார்க்ஸுக்கு கேள்வி ஒண்ணு எடுக்கலாம்னு நான் போட்டிக்கிறேன். மூணாவது பரப்புல வந்து நான் போடல, கொஞ்சம் வரலாம். அந்த ஹதீஸ் குர்ஆன்ல போடலைன்னா வரலாம். சரியா? நாலாவது யூனிட் வந்து இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சுக்கு துணை மூலாதாரங்கள்லயும் அதே போல இபாதால, இபாதால் ஆக முக்கியம். சரியா? இபாதால் ஆக முக்கியம் ஆன்மீக வாழ்வு இல்ல. அதே போல ஏழாவது யூனிட் வந்து வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் சொல்லி பண்றோம். எட்டாவது முனாக்கா முனாக்காக, ஒன்பதாவது சமூக வாழ்வு, பத்தாவது வரலாறு. ஏழ கணக்குப்படி பத்து இரு முப்பது ஐம்பது தொண்ணூறு. சரியா? இந்த அமைப்புல நான் நூத்தி அறுபது மார்க்ஸுக்கு கேள்விகள் வரலாம்னு போட்டிக்கிறேன். இது முன்ன பின் ஆகும், நான் கெஸிங்ல போட்டுருவேன். சரியா பிள்ளைகள்? இப்படி கேள்வி எடுக்கலாம். அனலைஸ் பண்றேன்னா இப்படித்தான். சரியா? சரி, இவங்க இந்த சிஸ்டத்துல செய்யறது இல்லை, நாங்க அனலைஸ் பண்ணிட்டே போவோம்.
அடுத்தது புள்ளைகள், சரியா? ரைட், அதான் இங்க போட்டிக்கிறேன், பாத்துக்கிறோங்க. பொட்டோன் பிடிச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. முதலாவது யூனிட்ல வந்து பத்து மார்க்ஸுக்கு கேள்வி. நம்பிக்கை கொள்ளும் ஆறு அம்சங்கள் அகீதால ரெண்டாவது யூனிட்ல இருபது மார்க்ஸுக்கு நான் இதுல போட்டது. குர்ஆன் ஹதீஸ்ல போட்டது இல்லை, நான் அதுல போடல. அதே போல துணை மூலாதாரம் இருபத்தஞ்சு, இபாதால இருபத்தஞ்சு, ஆன்மீகத்துல போடல, முஆமலாத்துல முப்பது, முனாக்கஹாத்துல இருபது, சமூக வாழ்வுல இருபது, வரலாறுல பத்து, நூத்தி அறுபது. இது நான் போட்டது. முன்னுக்கு நாவலா சும்மா கெஸிங்ல இந்த பெர்சன்டேஜ் அடிப்படையில இந்த அப்ப நீங்க கூட போக்கஸ் பண்ண வேண்டிய தலைப்பு நீங்க மைண்டுக்கு எடுக்கணும். இதுல இருந்து நீங்க எடுக்க வேண்டிய விஷயம் ஐதான், சரியா? இதுல இருந்து நீங்க எடுக்க வேண்டிய விஷயம் முதலாவது என்னன்னா இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு இருபது, சரியா, முப்பது இருபது இருபது, அதுல கூட கவனம் செலுத்த வேண்டிய விஷயம். சரி, அதுல ஆக முக்கியமா இந்த முஆமலாத் என்ற பகுதியை நீங்க கவனம் செலுத்தணும். சரியா? ஆஹ் அதே போல முஆமலாத்துக்கு பிறகு ஆஹ் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு நீங்க பார்க்கணும். ஆஹ் முனாக்கஹாத்துக்கு இருபது மார்க்ஸ் போட்டிக்கிறார். இந்த துணை மூலாதாரங்கள் என்ற ஒரு பாடமும் இபாதா, இந்த இபாதா சுவரா, இபாதா சுவர், முஆமலாத் சுவர், சரியா? அதெல்லாம் கூட கேள்வி வரக்கூடிய தலைப்பு. கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கு கெஸ் பண்ணலாம். சரியா? ரைட், இதுல தேவையான விஷயங்கள் உங்களுக்கு வேண்டாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் அனுப்பி விடுறேன், நீங்க பாத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வாரத்துக்கு தான் இப்படியான ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம் ஒண்ணு செஞ்சிருக்கிறோம். சரியா புள்ளிகள்? ரைட், அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பரீட்சைக்கு வர முடியும் என எதிர்பார்க்கப்படும் விடயங்கள். இவ்வளவு நேரம் பார்த்ததை வச்சு நானே உங்களுக்கு இப்ப கெஸ் பண்ணலாம், இதெல்லாம் வரலாம் சார், அல்லாஹ் ஆலம். சரியா? கொஞ்சம் பாப்பா, இது நான் கொஞ்சம் போட்டிக்கிறேன், இது சரியா பிள்ளையோ அல்லாஹ் ஆலம். தௌஹீத், தௌஹீதுல தௌஹீதை விட்டாலும் பரவாயில்லை, தௌஹீதுல அந்த முக்கியத்துவம் அல்லது அதோட சம்பந்தப்பட்ட நிறைய ஈக்குது, அதுகள் போட்டிக்கிறேன். மறுமை, ஹவாரிஜ், நிஃபாக், ஷிர்க் நான் போட்ட தலைப்பு. சரியா? பிரபஞ்சம், மனிதன், மனித வாழ்வு, கிலாஃபத், இது கொஞ்சம் ஷுவர் பண்ணலாம். இந்த ரெண்டாவது டாபிக். சரி, அது ஃபர்ஸ்ட் தலைப்பு தானே, இதுல இருந்து இருபது மார்க்ஸ் கேள்வி வரலாம், பத்து மார்க்ஸ் வரலாம், நான் போட்டிக்கிறேன். முதலாவது யூனிட் இஜ்திஹாத், உருஃபு, மஸ்லஹா, இஸ்திஸ்ஹாப், நோன்பு, ஹஜ்ஜி, இமாம் புகாரி, இமாம் ஷாஃபி, குர்ஆன், குர்ஆன போன முறை வந்து விட்டுட்டு பார்க்கணும். பெண்ணுரிமை, மனித உரிமை, சிறந்த சமூகத்தின் பண்புகள், முனாக்கஹாத்துல இதா பலதார மனம், முஆமலாத்தை ஃபுல்லா பார்க்கணும், வீடு பற்றி, நபீன வரலாறு, முஸ்லிம்கள் தேசிய பங்களிப்பு. இது நான் சும்மா போட்டது, இவ்வளவு நேரம் பார்த்ததுல இருந்து போட்ட விஷயங்கள். இவைகளுக்கு நீங்க கூட ஃபோக்கஸ் பண்ண. நான் உங்களுக்கு ஃபைனலா செய்ய போற செமினார் இந்த விஷயங்களை வச்சுதான் மாடல் கேள்விகள் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள சம்பூர்ணமான விடையும் உங்களுக்கு தரும்.
சரியா? Right, okay. அப்ப நாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம். இப்ப அதுல ஒவ்வொன்றை பத்தியும் கொஞ்சம் போட்டிக்கிறோம். தௌஹீத், தௌஹீதுக்குள்ள எப்படி கேள்வி, எப்படியான கேள்விகள் டாபிக்ஸ்ல எந்த டாபிக்ல எடுக்கலாம், தௌஹீதுல முக்கியத்துவம், தௌஹீதுல வகைகள், அல்லாட தாத்தும் சிஃபாத்தும், தௌஹீதுல விலை, இதுக்குள்ள கேள்வி வரலாம். சரியா? அதே போல பிரபஞ்ச மனித வாழ்வு, இதுல எப்படி கேள்வி வரும்? பிரபஞ்சம் பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டம், மனிதன் பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டம், கிலாஃபத், இபாதத், இமாரத் இதுல கேள்வி வரலாம். சரி புலகல்? ரைட். அடுத்தது துணை மூலாதாரத்துல உர்ஃபு, மஸ்லஹா, இஸ்திசாப், இஜ்திஹாதையும் போட்டுக்கொள்ளுங்க. இஜ்திஹாதுல எப்படி மாறி மாறி வாரது நான் இதை போட்டில ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்லி தந்திக்கிறேன். சரியா? இஜ்திஹாத் என்ற டாபிக்கையும் போட்டு இஜ்திஹாதுல வராததான் ரெடி ஆகுங்க. சரியா? இஜ்திஹாதுல வராத பகுதிகளை ரெடி ஆகும். நீங்களும் வடிகட்டுங்க, நான் உங்களுக்கு கொமனா தாரன் அள்ளி போட்டிக்கிறேன், நீங்க அதுல இருந்து உங்களுக்கு விஷயங்களை வடிகட்டி எடுக்கணும். ரைட். அடுத்தது இபாதால நோன்பு, ஜகாத், அதோட முக்கியத்துவம், பயன், ஃபர்லு, சுன்னத், ஷர்த்த ரெடி ஆகுங்க. ஜகாத்ல நீ கொடுப்பட வேண்டிய ஆட்கள், ஜகாத் கூட்டா கொடுக்கறது எல்லாம் வரும். இமாம் புகாரி, முஸ்லிம், இமாம் ஷாஃபி என்று போட்டிக்கிறேன். இவங்களோட வரலாறு சம்பந்தமான பங்களிப்பு சம்பந்தமான விஷயம். சரியா? ரைட். அடுத்தது குர்ஆன் ஹதீஸ். இதுல வந்து ஹதீஸ கொஞ்சம் உடலாம். குர்ஆன் தொகுக்கப்படல், குர்ஆன் அமைப்பு, குர்ஆன் தொகுக்கப்படல், குர்ஆன் அமைப்பு, குர்ஆனின் மைய கருத்து, குர்ஆன் அணுகுமுறை, ஹதீஸ் சுன்னா பத விளக்கம், சுன்னாவின் முக்கியத்துவம், சட்டம் மூலாதாரம் என்ற வகையில் சுன்னா நான் தெரிவு செஞ்ச தலைப்பு இதுல இருந்து வரலாம். ஓகே, மார்க் பண்ணி கொள்ளுங்க. ரைட். அடுத்தது முனாகஹாத், திருமணத்தின் முக்கியத்துவம், பலதார மணம், அர்கானு நிக்கா, விவாகரத்தின் வகைகள். இதிலே தான் நீங்க இன்னொன்னு வீடு வந்தது தனியா போட்டிக்குது. வீடு பற்றி இது ஷுவரா எதிர்பார்க்கலாம். உணவு உணவு வீடு எதிர்பார்க்கலாம். சரியா? ரைட். நபியாவோட வரலாறை நான் கொஞ்சம் போன முறையும் ஃபோக்கஸ் பண்ணினேன், அது வருவதில்லை. ஜாஹிலியா காலம், சிறு பராயத்துடன் தொடர்பான முக்கிய நிகழ்வுகள், இதயம் பிளக்கப்படல், ஹஜர் அஸ்வத் கல் வைத்தல், ஹர்புல் ஃபிஜார், ஹில்ஃபுல் ஃபுலூல் சம்பவம், மக்கா கால தௌவா வரலாறு, உடன்படிக்கைகள், ஹிஜ்ரத் நிகழ்வு, ஹஜ்ஜத்து விதா. இப்படி கொமனா போட்டிக்கிற இதை செய்ய இயலுமானாக்கள் செய்யும். சரியா புள்ளைகள்? ரைட். முஆமலாத்துல கொஞ்சம் போட்டிக்கிற இது போன ஒரு அஞ்சு மாசத்துக்கு தானே வந்துச்சு. பொருளாதார அடிப்படை, பொருளாதார சிறப்பம்சம், உழைப்பிட முக்கியத்துவம், அனுமதிக்கப்பட்ட வர்த்தகம், தடை செய்யப்பட்டது, விவசாயம், சேவை தொழில் நிறைய இருக்குது. நான் கொஞ்சம் போட்டேன், இதுக்குள்ளேயும் கேள்வி வரலாம். சரியா புள்ளைகள்? Right, okay. பால்நிலை சமத்துவம், இது சமூக வாழ்வோட டச் ஆனது தான். இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்துள்ள உரிமை, மனித உரிமை சம்பந்தமாக பார்த்துக்கலாம். சரியா? இதுவும் கொஞ்சம் உங்களுக்கு ரெடியாக வேண்டிய டாபிக் கொண்டு தான்.
ரைட், ஓகேம்மா, அவ்வளவுதான். சரியா? இவ்வளவு நேரம் நாங்க பார்த்தது மாஷா அல்லாஹ் எக்ஸாமுக்கு படிக்க வரக்கூடிய தலைப்பு. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வந்திருக்கும். இதை வச்சு நான் ரெடி ஆகலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மத்த தலைப்பை பாருங்க சொல்ல வாங்க. சரியா? ரைட். அடுத்தது இம்மு ஒரு முறை பரீட்சைக்கு வந்த வினா திருப்பி பரீட்சைக்கு வருமா? நிறைய பேர் கேட்குது. பெரும்பாலும் சிலாக்கள் சொல்லுவாங்க, ஒரு முறை பேப்பர் எடுத்தா அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் அதே கேள்வி வரும். சிலாக்கள் சொல்லுவாங்க மூணு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த கேள்வி திருப்பி எடுக்கலும்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சில கேள்விகள் வேற அமைப்புல வந்திருக்கு. நிறைய கேள்விகளை சில கேள்வி. சரியா? ஒரு முறை பரீட்சைக்கு வந்த வினா திரும்ப பரீட்சைக்கு வருமா? ஓகே, மிக மிக குறை, பயப்பட தேவை. சரியா? இந்த பாருங்க, எட்டாவது கேள்வியில மூணாவது இலங்கையில் இஸ்லாம் அறிமுக வரலாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சு. சுதந்திரத்துக்கு முற்பட்ட இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு முஸ்லிம்கள் ஆற்றிய பணி பத்து மார்க்ஸுக்கு இருபத்தி மூணுல வந்துச்சு. இது இருபத்தி நாலுல, இதுல இருபத்தி மூணுல. அதே மாதிரி இலங்கை வாழ் முஸ்லிம் தமது தேசத்துக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு ஆற்றிய ஆற்ற வேண்டிய பங்களிப்புகளை விளக்குக எட்டு மார்க். இது நாங்க என்ன செய்யணும்னு கேட்டுக்கிறாங்க. இது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாருங்க, ஒவ்வொரு வருஷமா வந்திருக்குது. அதே போல அது அது ஒரு விஷயம். இலங்கை முஸ்லிம் வரலாறு தொடர்பா ஒவ்வொரு வருஷமா கேள்வி வருது, நீங்க ஃபுல்லா ரெடி ஆகுங்க. அடுத்தது மகாஷிது ஷரியான மூன்று படிநிலைகள் எப்ப இருபத்தி மூணுல பத்து மார்க்ஸுக்கு வந்துச்சு. ரைட். எட்டாவது இந்த முறை, போன முறை, அதுக்கு போன முறைக்கு முத முறை மகாஷிது ஷரியான ஹாஜியார் அஞ்சு மார்க்ஸ். சரியா? ஆஹ் அந்த அது ரெண்டையும் நல்லா பாத்துக்கிறோங்க. அதே போல பாருங்க, இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகள் குறிப்பிட்டு நாளை விளக்குக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இபாதால போன முறை வந்துச்சு. தொழுகையின் முக்கியத்துவம் நாலு மார்க்ஸ். தொழுகை லௌகிக பயன் வந்துச்சு. இந்த மாதிரியான கேள்வி வந்த கேள்வி வந்தது கொஞ்சம் தான். சரியா? அவை நீங்க அதுக்கு பயப்பட தேவையில்ல. ரைட். அடுத்தது பாருங்க, இன்னொரு போட்டிக்கிறேன். போலியான ஹதீஸ் மக்பூல் மர்தூத் போலி ஹதீஸ் தோற்றத்துக்கான காரணி இருபத்தி நாலுல பன்னெண்டு மார்க்ஸுக்கு வந்திருக்குது. போன வருஷம் தபல் தாபிங்கள் காலத்தில் சுன்னாவின் தூய்மை பாதுகாப்பு, இது வந்து இல்முல் ஜரவத்தாதில் உசூல் ஹதீஸ் அதை கேட்டு வந்திருக்குது. சரியா? அதே போல உசூல் ஹதீஸ், அப்ப ஹதீஸோட தொடர்பான தலைப்பும் திருப்பி திருப்பி வந்திருக்குது. குர்ஆனோட தொடர்பான தலைப்பும் வரலாம். அப்போ ஆனா இங்க ஒரே கேள்வி வந்திருக்குதான்னு பார்த்தா கொஞ்சம் வித்தியாசம். சரியா? ஒரே கேள்வி வந்து இல்லை, ஒரே மாதிரியான கேள்வி வராது. அந்த டொபிக்கோடு தொடர்பான நெருக்கமான கேள்விகள் வரலாம். அதை காட்டத்தான் நான் உங்களுக்கு இப்படி போட்டிக்கிறேன். சரியா? அப்ப மிச்ச ஒரு அஞ்சு வீதம் அல்லது நாலு வீதம் தான் வந்த கேள்வி நேரடியா வராது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரைட். இப்ப நாங்க கடைசியா பார்க்க வேண்டிய இன்னொரு பகுதி அவதானிக்கப்பட வேண்டிய சில வினாக்கள் கொஞ்சம் பாருங்க. சரியா? ரைட். இது என்ன ஆண்டாப்புல கொஞ்சம் பாருங்க. பாடத்திட்டத்தின் சிறிய பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட வினா. கைட்ல எங்கேயாவது ஒரு மூலையில ஒரு பகுதிக்கும், ஆனா பெரிய கேள்வியா போட்டிக்கிறோம். பைத்துல் முகத்தஸ் ஓ லெவல் புக்ல தான் இருக்கு. சரியா?
வஹப் இப்னு அபி ஹப்சா பத்தி நிறைய மார்க்ஸுக்கு எழுதியலாம், கொஞ்சம் தான் இருக்கு. அப்ப இவைகள் வந்த இவைகளுக்கு நீங்க ஈக்கிற அளவு எழுதினாலும் மார்க்ஸ் கொடுப்பாங்க. அதே போல பாருங்க, இலங்கை முஸ்லிம்கள் வரலாற்றில் பின்வருவற்றின் தொடர்பு ஆராய்க. மாந்தை துறைமுகம் இப்னு பதூதா. இப்னு பதூதா பத்தி எங்க கைட்ல இருக்குது? இல்ல. இப்படி கொஞ்சம் ஒன்னு ரெண்டு கேள்வி குழப்பி விட்டு போட்டுருவாங்க. உங்களுக்கு ஏழுமா இந்த அந்த நாலேஜ் இருந்தா செய்ய பாருங்க. சரியா? இல்லாட்டி அதை விடுறது நல்லா. இப்படியும் சில ஒன்னு ரெண்டு கேள்விகள் வரும். நீங்க பதிமூணு வருஷம் படிச்ச உங்களுக்கு தெரியுமே, மேலதிக வாசிப்புக்குன்னு கைட்ல நிறைய புத்தகம் தந்திக்கிறாங்களே, அதுகளெல்லாம் நீங்க பார்த்திருந்தா உங்களுக்கு இது செய்யலாம். அப்படி கொஞ்சம் எதிர்பார்க்கிறாங்க. அது சின்ன ஒரு வீதம் தான், அதை நீங்க அலட்டவா. சரியா? ரைட். இலங்கை முஸ்லிம்கள் வரலாறும் பங்களிப்பும் பரீட்சைக்கு தொடர்ந்து வரும் வினா பகுதி. இது எல்லா வருஷமும் வந்துட்டு. ஆகவே நீங்க இதை கட்டாயம் பார்க்கணும். நிறைய பேர் இதை செய்யறது இல்லை, அதுக்காக தான் செய்யறாங்களோ தெரியா. அஞ்சு மார்க்ஸுக்கு வந்துச்சு போன வருஷம் இலங்கை இஸ்லாத்தின் அறிமுகம், எட்டாவது கேள்வி, மூணாவது சிறு குறிப்பு கேள்வி. அதே போல சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருபது மார்க்ஸுக்கு வந்துக்குது இலங்கை முஸ்லிம்கள் அரசியல் சமூக கலாச்சார முன்னேற்றத்தில் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட சாதக நிலைமை, சுதந்திரத்துக்கு முற்பட்ட இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு முஸ்லிம்கள் ஆற்றிய பணிகள். ரைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபது மார்க்ஸுக்கான கேள்வி, இலங்கை வாழ் முஸ்லிம்கள் தமது தேசத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆற்றிய அதே கேள்வி. இஸ்லாம் இலங்கைக்கு அறிமுகத்துக்கு முன்னர் அரேபியர் இலங்கையை கொண்டிருந்த தொடர்புகள். சரியா? இலங்கை முஸ்லிம்கள் வரலாற்று கூறும் ஆய்வாளர்கள் ஐவரை குறிப்பிட்டு அவர்கள் இருவரது கருத்துக்களை கேட்டுச்சு. இது கஷ்டம் இல்லை. அஞ்சு பேர் அவங்களோட ரெண்டு பேரோட கருத்து அறப்பக்கம் போகாது. ஆனா நிறைய பேர் செய்யற இல்லத்துக்காக வேண்டி இதை போடுறாங்க. அதால இந்த பாடத்தை கட்டாயம் படிங்க புலகர். சரியா? இலங்கை வரலாற்றில் சிங்கள மன்னர்கள் முஸ்லிம் சமூகத்தோடு சமயத்தோடு கொண்டு சமூகத்தோடு கொண்டிருந்த நட்புறவு உதாரணத்தோட விளங்கப்படுத்தணும். இலங்கை முஸ்லிம்கள் வரலாற்றில் பின்னோட்டி தொடர்படுத்துங்க. மாந்தை துறைமுகம் இப்னு பதூதா. இது வரலாறோடு டச் பண்ற கேள்வி தானே. இருபதாம் ஆண்டு இலங்கை முஸ்லிம்களின் மருத்துவத்துறை பங்களிப்பு சிறுகுறிப்புக்கு வந்து. சரியா? அப்ப இது பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை சுதந்திரத்துக்கு முஸ்லிம்கள் ஆற்றிய பங்களிப்பு. கொஞ்சம் பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது வந்துகிட்டே. சரியா? அதனால இதை நீங்க கூட கவனம் செலுத்துங்க, செய்யறதுக்கு ஏழுமா. இது சொல்லி மார்க்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு கேள்வி. சரியா? ரைட். இம்முறை பரீட்சை வினாக்களுக்கு வர முடியாத பகுதி. இதெல்லாம் நீங்க படிக்க தேவை, படிக்க தேவையில்லாத பகுதி. இது உங்களுக்கு கட்டாயம் தேவை. ஆன்மீகத்தை பாதித்திடும் காரணிகள், தௌபா, ஈமான், அமல், அஹ்லாக், போலி ஹதீஸ். போ இந்த முறை போன முறை வந்ததை போட்டிக்கிறோம், இதெல்லாம் வராது. சரியா? கட்டாயம். அடுத்தது உணவு, உடை. இதுல கொஞ்சம் வரலாம். உடை உணவு வராது. சரியா? திருமணத்தின் நோக்கம், மறுமை வாழ்வின் அவசியம், மஸ்ஜிது, தலாக்கின் வகை, பிள்ளை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை. சரி, அது வந்துட்டு பிள்ளை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஆஹ் அல் குர்ஆன மொழி ரீதி அற்புதம், குற்றம் தனி கைத்தொழில், ஹஜ்ஜின் பயன், அல் குர்ஆன் அருளப்படம். சரியா? இவைகள் எல்லாமே வந்து இஜ்திஹாதில் வாயில் மூடப்பட்டதால் ஏற்பட்ட விளைவு. இதெல்லாம் வந்து போன வருஷம் வந்தது. அதால இதை கொஞ்சம் உங்களுக்கு சாய்ஸ்ல உடையலும். சிலாக்கள் சரியான சுமையாக்கி தானே, எதை படிக்கிறது தெரியாம. அப்ப இவைகளை கொஞ்சம் உடலாம். சரியா? ரைட், அல்ஹம்துலில்லாஹ். ரைட், அப்ப நான் நினைக்கிறேன், சரியா, ஆஹ் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா வந்திருக்கும், படிக்கிற ஆசை ஒன்று வந்திருக்கும், எப்படியாவது சார் சொன்ன விஷயங்களை பார்க்கணும், இந்த தலைப்புகளை நான் ரெடி ஆகணும். நீங்களே இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் வடிச்செடுங்க. உங்களுக்கு படிக்க கஷ்டமா இருந்தா செய்ய வழி இல்லை, இதுல இருந்து நீங்க வடிச்செடுங்க. என்னதான் இருந்தாலும் நான் ஃபைனலா ஒரு ஜூம்ல ஒரு செமினார் உண்டும், நேரடியா செமினாரும் வைப்பேன். சரியா? அந்த செமினார் தான் சரியான ஒர்க். இவ்வளவு நேரமும் நாங்க பேசின விஷயங்களை வச்சு ஒரு மாடலா நான் ஒரு எக்ஸாம் பேப்பர் ஒன்று தயாரிப்பேன். சரியா? எக்ஸாம் பேப்பர் ஒன்று ஃபுல்லா நான் செமினாருக்கு தயாரிச்சு அதுல விடைகளையும் தயாரிச்சு, சரியா, இந்த இது இஸ்லாம் பாட இறுதி வழிகாட்டல் கருத்தரங்கு, இந்த மாதிரி ஃபுல் நாற்பது ஐம்பது பக்கத்துக்கு தயாரிச்சு செய்வேன். ஒன்று ஜூம்லையும் செய்வேன், அடுத்தது வந்து இன்ஷா அல்லாஹ் எங்க எங்கட ஏரியாலையும் செய்வேன். வேற எங்கேயாவது செய்யணும்னு என்ன கூப்பிட்டா எனக்கு டைம் இருந்தா அந்த ஏரியாவுக்கு வந்து செய்ய நான் தயார். சரியா? ரைட். அப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை, நீங்க விரும்பினா அந்த செமினார்ல கலந்து கொள்ளலாம். சிலாக்களுக்கு அது தேவையும் இல்லை, நான் சொன்ன இந்த கைடை வச்சு போகலாம். இல்ல சார் அந்த ஃபைனல் செமினார் டியூட் எனக்கு தேவை, அந்த செமினாரை போன முறை போட்டது மாதிரி இந்த பாருங்க. சரியா? G C level final Zoom seminar போட்டிக்கிறார். சரியா? அக்டோபர் மாதம் நடுப்பகுதியில் நடைபெறும். சரியா? இப்போ ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாசம் நடுப்பகுதியில நடக்கும். இதுல வந்து M C Q paper, part two question paper, எதிர்பார்க்க வினாக்கள், புள்ளிகள் எப்படி பெறுறது, விடை எழுதப்படுற பரீட்சை நுட்பங்கள், இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். பிடிஎஃப்லையும் டியூட்ஸ் சொல்லிட்டா அந்த செமினாருக்கு முன்னால ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால அனுப்பி விடுவேன். சரியா? அப்ப இதுல நீங்க இணைய இணையணுமா இருந்தா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் ஒரு குரூப் ஒன்று உருவாக்கி வச்சுக்கிறேன் இல்லையா? A level final Islam Zoom seminar group ஒன்று உருவாக்கி வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட நானூத்தி சொச்சம் புலவர்கள் அதுல இப்ப இருக்கிறாங்க. நீங்க அதுல சேர விருப்பம்டா மெசேஜ் ஒன்று போடுங்க, குரூப்ல ஆட் பண்ணி விட்டுருங்க. சரியா? பிறகு அதுல வந்து உங்களோட செமினார் சம்பந்தமான முழு தகவலையும் நான் போடுவேன். ரைட். அப்ப உங்களுக்கு தெரியும் என் டெலிஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் இதுல இருக்குது.
இதை நான் பெரும்பாலும் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன். எல்லா புள்ளைகளும் படிக்கட்டும், சரியா? எக்ஸாமுக்கு என்ன சொல்றது, எக்ஸாமுக்கு வந்து கடைசியில செமினார்ஸ்ல செய்யற விஷயங்கள் தான் இது. ஏலியாவை உங்களுக்கு சொல்லிவிட்டா எல்லாரும் பயனடையட்டும் அடையட்டும் என்ற விஷயம் தான் இதுல முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ், நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த விஷயங்கள் இப்ப கிடைச்சது போதும் என்று. ஓகே, அல்லாஹ் போதுமானவன். இதுல எது வரும் எது வரும்னு எனக்கு தெரியா. எனக்கு வாயால சொல்ற விஷயங்கள் பலது வந்திக்குது, வராமே ஒட்டிக்குது. இருந்தாலும் நீங்க உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தாரத்துக்கு, சரியா, உங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கான ஒரு உற்சாகத்தை தாரத்துக்கு தான் இந்த முயற்சியை தவிர இதுதான் எக்ஸாமுக்கு வரும்னு எனக்கு சொல்லேன். ஓகே, நீங்க ரெடி ஆகுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க பெஸ்ட் ரிசல்ட்ஸ் எடுக்கலாம், நம்பிக்கை வைங்க, தொடர்ந்து படிங்க. ஓகே, இந்த செமினார் சம்பந்தமா அல்லது இந்த கிளாஸ் சம்பந்தமான கருத்துக்களை கட்டாயம் எனக்கு நீங்க போடுங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. அப்பதான் எனக்கு இதை விட பல விஷயங்கள் உங்களுக்கு செய்யலாம். என்னோட குரூப்ல தொடர்ந்து இருங்க. நாளைக்கு எக்ஸாம் போறதா இருந்தாலும் நாளைக்கு வரைக்கும் நான் உங்களோட இருப்பேன். ஆகவே இதுல இல்லாதாக்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எட் ஆகிக்கொள்ளுங்க. இன்ஷால்லா அவ்வளோ பேரும் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும், யூனிவர்சிட்டி போகணும், காலேஜுக்கு போகணும் என்று நான் துவா செஞ்சு கொள்றேன். எல்லாருமே நல்ல ஒரு நிலைக்கு வரணும். உங்களோட பெற்றோர்கள் படுற கஷ்டம் துன்பம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். அது அந்த வகையில பிள்ளைகள் கவலைப்படாதீங்க இன்ஷா அல்லாஹ். Okay, wish you all the best இன்ஷா அல்லாஹ். இது முதல் படியாக வச்சு ஏறுங்க. இன்னைக்கு செஞ்ச செமினார் உங்களை சேஞ்ச் பண்ணணும், டேர்னிங் பாயிண்ட் ஆயிக்கணும். இதுக்கு பிறகு நீங்க படிக்காதாக்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, படிங்க, வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு இன்ஷா அல்லாஹ் போகலாம். ஜசாக் அல்லாஹ் ஹைர்.